நல்லபடியாக கோவில் வந்து சேர்ந்துட்டோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வண்டி விடலாம் இடம் இல்லை. வண்டிலாம் லாங்கில் தான் விட்டுட்டு வந்தோம். கடைங்க ஃபுல்லாக நிறைய போட்டிருந்தாங்க கடைங்க. கோவில் பார்க்கவே அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. நாங்கள் வரும்போதெல்லாம் கோபுரம் கட்டவே இல்லை, சின்ன கோவிலாக இருந்தது. இப்போ நல்லா பெரிய கோவிலாக கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல பொங்கல் வச்சுருந்தாங்க, அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேற்றிருந்தாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பக்கம் ஃப்ரீ டோக்கனும் கூட்டம் அதிகம், 100 ரூபாயிலையும் கூட்டம் அதிகம். சாமியை பார்க்காம வெளியே அர்ச்சனை பண்ணிட்டு போயிடலாம்லாம் நினச்சோம். ஏன்னா குழந்தைகளை கூட்டின்னு வந்ததுனால ஒரு பக்கம் சாமியை பார்த்துடணும் அப்படின்றதுனால வந்துட்டோம். உள்ளே வந்து சாமியை, இவங்க தான் உங்கள் நாகசாமி, 7 கன்னி சாமிங்க. இவங்கள பார்த்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நல்லபடியாக சாமியை பார்த்துட்டோம். சாமியை பார்த்தோன்னே குழந்தைங்களாம் ராட்டினம் விளாட்ணுன்னு சொன்னாங்க. வெளியில் போய் ராட்டினம் விளையாடிட்டு அவங்க சின்ன சின்ன கடைங்களாக இருந்தது, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவங்க எல்லாருமே வாங்கிட்டு அப்படியே சரி கிளம்பிடலாம் மணி ஆகுதேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது டைம் ஆகிடுச்சி. வரும்போது வர வழியில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு பத்திரமா அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கோவில் போன சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது எங்களுக்கு. இதே மாதிரி நாங்களும் அடுத்த வருஷம் சாமியை பார்க்க வரணும்னு நினச்சிருக்கோம். நீங்களும் போய் அந்த சாமியை பாருங்கள். மணப்பாக்கம், செங்கல்பட்டு மணப்பாக்கத்தில் இருக்க கன்னிமா சாமி கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும்.